வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும், சேத்துல விழுந்த அந்த பூவும் நாரும் அப்படி என்பதுதான் நூறு வீதம் உண்மை. அர்ச்சனா அவர்கள் சொன்ன அறிவுரை அதை கேட்டு இருந்தா நிக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல இப்போ இருக்கிற ஒரு நூறு வீத நெகட்டிவிட்டியில் அட்லீஸ்ட் ஒரு பத்து வீதமாவது குறைஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கப்புறமும் அந்த சேர்க்கை சரியில்லாதபடியா அது அப்படியே நூற்றி பத்து வீதமாக அதிகரிச்சிருக்கு அந்த நெகட்டிவிட்டி, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா அவர்கள் எல்லாருக்கும் பொதுவாக சொன்ன ஒரு விடயம் இன்று கூட அதை பற்றி பார்க்கலாம். அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல மனசு. அடுத்தது இந்த நிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆள் வந்து திருந்துவார் அப்படி என்பதில் ஒரு பர்சன்ட் கூட நம்பிக்கை இல்லை. அண்ட் அதே நேரத்தில் அவங்களுடைய அப்பாவும் வந்து உள்ளுக்குள்ளே போயிருந்திருக்காரு. சில நண்பர்கள் அவங்களுடைய அப்பாவோட பேசியிருக்காங்க. அந்த தகப்பன் என்ன சொன்னார் அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேபி இந்த வீடியோ பார்க்கக்குள்ள புது வருடம் பிறந்திருக்காது, ஏன்னா பதினொன்றரைக்குள்ள அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இருந்தாலும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்க வாழ்த்துறேன். ஓகே, இந்த புத்தாண்டு அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியோட ஆரம்பிக்கட்டும். ஓகே, ஆஸ் அ ரிவ்யூவராக இது என்னுடைய சேனலில் ரிவ்யூ தான் நான் போட்டுக்கொண்டிருக்கேன். ஸோ ஓகே, நம்ம யூடியூப் சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அர்ச்சனா அவர்களுடைய அந்த டைட்டில் ஏந்திர அந்த ஒரு மொமெண்ட், அவங்க டைட்டில் அடிக்கிற மொமெண்டோட இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கட்டும் என்னோட வாழ்த்திக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பல தடவை ரியல் லைஃப்ல சொல்லியிருப்பாங்க, மனசு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி. மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை டப்பில் இருக்கும் அப்படின்னு. அர்ச்சனா அவர்களுடைய மனசு அவ்வளவு சுத்தம், அது நம்ம பார்த்தவர்களுக்கு புரியும், நல்லவர்களுக்கு தெரியும். தன்னை முதுகுல குத்துற நபர்களை கூட அந்த வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கையோ இல்லை திருப்பி கொடுக்கணுமோ எந்த எண்ணமே இல்லாமல் அவங்களும் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல எண்ண நல்ல ஒரு பர்சன் தான் அர்ச்சனா அவர்கள். இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூ இயர் விஷஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சுட்டு வந்த உடனே அதில் அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், பொதுவாக பிக் பாஸ்க்குள்ள வந்தவங்க யாருமே பெருசாக சாதிக்கலை, அதை வந்து இந்த முறை எல்லாருமே மாற்றணும் அப்படின்னு. ஸோ இந்த எண்ணம் யாருக்கு மக்களை வரும்? சி is always ultimate, சரிங்களா? அண்ட் அடுத்தது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த நிக்ஷன் இன்று வந்து எவிக்ஷன். சத்தியமாக நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதான், இந்த Bigg Boss Tamil ஷோக்குள்ள வர தகுதி இல்லாத ஒரு நபர், ஒரு நபர் இல்லை, நான் நான் மூணு பேரை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நிக்ஷன், மாயா, பூர்ணிமா.
ஒரு ஷோல ஒரு போட்டியாளர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மூணு பேருமே உதாரணம். சரியா? இவர்களை இவர்களால இந்த நிக்ஷன், மாயா, பூர்ணிமா இந்த மூணு பேராலையும் இந்த Bigg Boss Tamil ஷோவை பல வருடங்களாக ஐந்து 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 ஆறு சீசன் பார்த்த பல மக்கள், ஈவன் மொழி தெரியாட்டியும் பிக் பாஸ் என்ற ஒரு ஆர்வத்தில் தெலுங்குல அந்த ஷோ ஆரம்பித்தா, இல்லை மலையாளத்தில் அந்த ஷோ ஆரம்பித்தா, ஹிந்தியில் அந்த ஷோ ஆரம்பித்தா, கன்னடத்தில் அந்த ஷோ ஆரம்பித்தா, என்ன பேசுறாங்கன்னு தெரியாம ஓகே பிக் பாஸ் நம்ம சீசன் நம்ம தமிழ்ல ஆரம்பிக்க முதல் நம்ம இந்த இதை இதை பார்ப்போம் அப்படின்னு பார்த்த பல மக்கள், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கிட்ட நான் பேசியிருக்கேன் நான் மட்டும். சரிங்களா? அப்ப அவங்க பல பேர், இப்ப நான் மட்டும் முந்நூறு பேருன்னா இப்ப என்ன போல எவ்வளவு ரிவ்யூஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அவங்க எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, பல பேர் எங்கள்கிட்டையும் வந்து சொன்னாங்க, நாங்க இந்த சீசன் பார்க்கல. காரணம் நாலு பேரோட பேர். சரிங்களா? பல ஒரு பிக் பாஸ் வெறியர்கள், பிக் பாஸ் ரசிகர்கள் இந்த சீசனை அவாய்ட் பண்ண காரணம் நாலு பேர். அதுல ஒண்ணு முதலிடம் கமல்ஹாசன். கமல்ஹாசன் கமல்ஹாசனோட நேர்மையற்ற ஒரு நடுவர்தன்மை, மக்களை மதிக்காத ஒன்று இது, மக்களை வந்து ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மாயாஹாசனாக மாறினது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா இந்த மூணுமே மக்களை பொறுத்த வரைக்கும் மாயா ரெண்டாவது வீக் அவுட்டு. மக்களை பொறுத்த வரைக்கும் மாயா வந்து ரெண்டாவது வீக் அவுட்டு. நிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா நாலாவது அஞ்சாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர். பிரதீப்போட இவர் வந்து ஒரு சண்டை ஒன்று போடுவார், ஞாபகம் இருக்கா? தகுதி மேட்டர். அதுக்கப்புறம் ரெண்டாவது வீக் இன்னும் அது நடந்து அதுக்கப்புறம் ரெண்டு வீக்குக்கு அப்புறம் அவர் வந்து வருவார் ஃபினாலேல, அப்பவே அவர் வந்து வெளியில போக வேண்டிய நபர். அதுக்கப்புறம் பூர்ணிமா சொல்ல போனா ஐம்பது நாட்களுக்கு முதலே வெளியில போக வேண்டிய அந்த மூணு பேரையும் உள்ள வச்சிருந்தது கமல்ஹாசன். அப்புறம் பிக் பாஸ்க்குள்ள இருக்கிற ஒரு உயர் பதவியில இருக்கிற நபர், ஓட்டே வராத தகுதி இல்லாத இந்த நபர்கள் இந்த ஷோல இருந்தா மக்களுக்கு வந்து எப்படி பார்க்க பிடிக்கும்? எல்லா மக்களுமே வெளியில அனுப்பிட்டானுங்க, உள்ளுக்குள்ள இருக்கிறானுங்க. சரி திருந்தி இருக்கானுங்கன்னா இல்ல, கேவலமான விடயங்கள் பண்றது. அப்ப இப்படியான நடவடிக்கைனாலேயே பல பேர் வந்து இந்த ஷோவை அவாய்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதுல நிக்ஷன் வந்து இன்னைக்கு சொல்றாரு என்ன அப்படின்னா, நான் வந்ததை பண்ணிட்டேன் சார், நிக்ஷன் என்ற ஒருத்தன் வந்தான் அப்படின்னு காமிக்க வந்தேன், காமிச்சிட்டேன், அதுக்கப்புறம் வெளியில போய் வந்து வேலை எடுக்கணும், என்ன கிடைக்கும்? என்ன சார் நீங்க பண்ணீங்க? என்ன என்ன நீங்க அச்சீவ் பண்ணீங்க நிக்ஷன்? கொண்டாடுறாங்க மக்கள், கொண்டாடுறாங்க உங்களுடைய வெளியேற்றத்தை. ம் அதுல ஒரு அப்பா, ஆயுசுவோட அப்பா செலிப்ரேட் பண்ணி வந்து ஸ்டோரி போடுறாரு. ஆ பிரதீப் அவர்கள் நவம்பர் நாலாம் தேதி வெளியில வந்தோன்னே நவம்பர் அஞ்சு ஆயுஷோட அப்பா வந்து பிரதீப்புக்கு மெசேஜ் பண்றாங்க, என்ன அப்போ ஒரு டோக்கன் இருந்துச்சு, பிரதீப் வந்து அடுத்த வீக் திரும்ப உள்ளுக்கு போவாருன்னு. தம்பி நீங்க உள்ளுக்குள்ள போனீங்கன்னா அங்க நிக்ஷன் ஒருத்தன் இருக்கான், அவங்கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாத்து, அவ்வளவு அவனால அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி வந்திருக்கு, எங்களுடைய குடும்பம் வந்து அவ்வளவு தூரம் அவமானத்துக்குள்ள உள்ளாக்கி இருக்குன்னு ஒரு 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 பெண்ணோட அப்பா வந்து சொல்றாரு. வினுஷா அப்படின்னு ஒரு பொண்ணோட இமேஜை வந்து அவ்வளவு தூரம் கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்க, அக்கான்னு சொல்லி போட்டு எவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தைகள் பேசியிருக்கீங்க. ஆ, அதுக்கப்புறம் அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணு அக்கா அக்கான்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணை பற்றி பேசின வார்த்தைகள், சீ தூ நான் ஏ கர்மம் பொன்னாடி கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும், என்ன இது? ஆ அதுக்கப்புறம் தடவுறது, அதே குறிக்கோளா வச்சு சுத்துறது, கண்ணாடிகளை உடைக்கிறது, கேவலமான விடயம் பண்றது, அப்புறம் இந்த பாத்ரூமுக்கு போனால் ரெண்டுக்கு போயிட்டு ஃபிளாஷ் பண்ணாம போறது, அந்த விடயங்கள் எல்லாம் வந்து தினேஷ் கேப்டனா இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் கிளீனிங் டீம் போகக்குள்ள இதை யார் பண்ணாங்கன்னு கேட்க தினேஷ் வந்து இதுக்கு மேல நிக்ஷன் தான் பண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு. அப்ப எப்படி? அண்ட் அதுக்கப்புறம் இன்னொருத்த இன்னொரு பண்ண அக்கான்னு சொல்லி போட்டு நீங்க பண்ற அந்த மிட்நைட் வேலைகள் இருக்கு பாருங்க நிக்ஷன், பூர்ணிமா கூட. அப்ப எந்த விதத்தில் பார்த்தாலும் நீங்க தகுதியே இல்லாத ஒரு நபர். இந்த பிக் பாஸ் ஷோல மட்டுமில்ல, எந்த ஷோக்கு போயுமே தகுதி இல்லாத ஒரு நபர் நிக்ஷன். அண்ட் நிக்ஷன், மாயா, பூர்ணிமா எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அதே போலதான் கமல்ஹாசன். இனிமேல் ஒரு ஷோவை அவர் வந்து கோஸ்ட் பண்ணார்னா பார்க்கவே மாட்டார்கள் மக்கள். நியாயம் பெற்ற ஒரு நபர், சரிங்களா? சரி, அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிக்ஷன் மக்கள் மத்தியில மக்கள் ஜீரோவா பாக்குறாங்க. ஆ அப்ப என்ன சார் சாதிச்சீங்க? நீங்க பிக் பாஸுக்கு வராம நீங்க சான்ஸ் கேட்டு எங்கேயாவது போயிருந்தா கூட உங்களுக்கு வந்து சில பேர் சான்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் எவனாவது கொடுப்பான்? ஆ அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் பெரிய பெரிய இடங்கள்ல இருந்தா வராது, சரியா? வாழ்க்கையில சாதிச்சவர்கள் எல்லாம் மனசு சுத்தமா இருக்கிறவர்கள் தான் சாதிச்சிருக்கார்கள். குப்பையா இருப்பவர்கள் சாதிச்சதா சரித்திரம் இல்லை. ஒருத்தனுக்கு திறமை இருக்கணும்னா அவனோட மனசு சுத்தமா இருந்தா தான் அதுக்குள்ள கிரியேட்டிவிட்டி வரும். அழுக்கா இருந்தா எங்க வரும்? ஓகே, இவர் நேற்று வெளியில வந்திருப்பாரு, தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ்ன்னு. ஓகே மக்களே, நான் எப்பயுமே முடிஞ்சதை பற்றி நான் பேசுறது இல்லை, பட் சொல்றாரு மக்களே, இன்னைக்கு இன்னைக்கு எபிசோடை பற்றி தான் நம்ம பேசுறோம். நான் வந்த வேலை முடிச்சிட்டேன், ஒண்ணுமே முடிக்கல, ஒண்ணு வேஸ்ட்டு. அந்த அந்த ஒரு இடம் ஒன்று வே வேஸ்ட்டு, வேற யாராவது போட்டிருக்கலாம், சரிங்களா? ஓகே சரி, அடுத்தது வந்து அவங்களுடைய அப்பா. அவங்களுடைய அப்பா தங்கமான மனுஷங்க. இந்த சிவாஜி சாரோட ஒரு படம் ஒன்று இருக்குல்ல, அந்த அழகு தெய்வத்தின் மகனா இது அப்படின்னு போட்டு அப்படின்னு வரல, அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஆ அந்த தகப்பன் வந்து முன் வரிசையில் இருக்கான், பின் வரிசையில் இருக்காரு. என்ன அப்படின்னா, இவன் என்ன பார்த்து போட்டு இவன் பார்த்தான்னா மனசு நொந்து போயிடுவான்னு. அன்னைக்கு அர்ச்சனா அவர்கள் அவ்வளோ தூரம் அவங்களோட அப்பாவை பற்றி நிக்ஷன்ட்ட சொல்கிறாங்க, படிப்பிக்கிறாங்க. அந்த பொண்ணை அந்த பொண்ணை இவன் மதிக்கிறதே இல்லை, கேவலமானபடியாக இவன் பேசி பேசியிருக்கான், முதுகில் குத்திருக்கான். ஆனால் அவங்க வந்து இவன் நல்லா இருக்கணும்னு இவங்கிட்ட வந்து நிக்ஷன்ட்ட வந்து அவங்களோட அப்பாவை பற்றியும் அவங்களோட அப்பாட்ட நிக்ஷனை பற்றியும், ஈவன் அவங்களோட அப்பா போனதுக்கப்புறம் அப்பாவோட அருமையை பற்றி அந்த பொண்ணு படிப்பிப்பாங்க. ஆ ஆனால் அதுக்கப்புறம் திருந்திச்சா? இல்லை.
அதுக்கப்புறம் தான் இன்னும் கேவலமாக அருவருக்கத்தக்கபடியாக பண்ணார் நிக்ஷனு. ஒன்று நம்ம சேர்ற ரிலேஷன்ஸ் வந்து நல்லா இருக்கணும், இல்லை நம்ம கூட இருக்கிற நண்பன் நல்லா இருக்கணும். இது ஒன்றுமே இல்லை அப்படின்னா இப்படி தான் வெளியில் போகணும். ஒரு நல்ல நண்பன் உள்ளுக்குள்ளே போயிருந்தான்னா கவினுக்கு பிரதீப் போனார்ல, அப்படி பண்ணியிருப்பான். ஆனால் இங்கே போனது நீ பண்ணுறது சரிதான், நீ கண்டிப்பால் மேட்டு நீ சொல்ல அப்படின்னு. இதே நல்ல நண்பனாக இருந்தால் என்னடா பண்ணுறான்னு ஒரு அறையை விட்டு போட்டு நீயாவது ஒழுங்காயிடா அப்படின்னு இருந்திருந்தா ஒரு நூறு வீதம் இந்த ஒரு நெகட்டிவிட்டி ஒரு பத்து வீதமாக குறைஞ்சிருக்கும். சரியா? இது நம்ம பேசுறதுல ஒரு பலனுமே இல்லை, இதெல்லாம் திருந்தாது. சரிங்களா? பட் சில பேர் இப்படி சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து உரைக்கும் இல்லை. அண்ட் பல மக்களுக்கு இதெல்லாம் பேசணும்னு ஒரு எண்ணம் இருக்குமில்ல, அதுக்காக தான் நம்ம பேசியிருக்கோம். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் வழக்கம் போல் பல மக்கள் இந்த ஷோ இவ்வளவு நெகட்டிவிட்டி நிறைந்த இந்த ஷோ பார்க்க காரணம் தலைவி அர்ச்சனா அவர்கள். அந்த அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்க அர்ச்சனா கூட யார யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல பாதையில் போகிறாங்க. பூடன் சேர்ந்த நாரும் மணக்கும். ஆனால் அர்ச்சனாக்கு எதிராகவும் சரி, இந்த இந்த மாயா பூர்ணிமா கூட யார் யார் சேர்றாங்களோ இப்படிதான் இந்த குப்பைக்குள்ள சேத்துக்குள்ள ஏதாவது விழுந்தா என்ன நடக்கும், அதே தான். சரிங்களா? அண்ட் அடுத்தது அவங்களுடைய அப்பா வந்து ஒரு வைரம்ங்க, நிக்ஷனோட அப்பா ஒரு வைரம். ஆனால் அவங்களோட அப்பாவுக்கு நிக்ஷன் வந்து சரிங்களா, அவங்களோட நண்பர் சொன்னார், அவங்களோட அப்பா சொல்ல கூட அவங்களோட அப்பாவோட கண் கலங்கிட்டு அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த சில நண் சில அங்கே போனவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன் சார் எங்களுக்கு உங்களை பிடிக்கும், நிக்ஷனை பிடிக்காது, அவனை திருத்த மாட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, தோளுக்கு மேலே வளர்ந்தவனை எப்படி இப்போ இது பட்டாத்தான் திருந்துவான் போல, சில பேர் சொல்லி திருந்துவாங்க, நீ பட்டாத்தான் திருந்துவான் போல இருக்குன்னு. பட் என்னோட பதில் வந்து பட்டாலும் சான்ஸே இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு எபிசோடில் பேசுறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. இந்த நிக்ஷனோட வெளியேற்றம் சத்தியமாக கொண்டாட வேண்டிய ஒன்று தான். சரிங்களா? பிரதீப்புக்கு பண்ண பிரதீப்புக்கு பண்ண துரோகம் அதுக்கு வந்து கண்டிப்பாக காலம் இனிமேல் பதில் சொல்லும். சரிங்களா? ஓகே மக்களே, இது வந்து இன்னைக்கு வந்து சில விடயங்களை பார்க்கக்குள்ள பேசணும் மட்டும் தோணதை நான் பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஸோ இன்னும் ரெண்டு வீக் தான் இருக்கு இந்த சீசன் செவன் முடிய. அர்ச்சனா அவர்கள் கையில் அந்த டைட்டில் போகிறதா அந்த டைட்டிலுக்கு கௌரவம். சரிங்களா? ஸோ தலைவியை வின் பண்ண வைப்போம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.